ஓம் சாந்தி. சொர்க்கத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா தந்தை இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றார். அதனை பற்றி தான் சற்று பார்ப்போம். பாருங்கள், யாராவது மேம்பாலம் கட்டுகிறார்கள் என்றால் முதலில் அடிக்கல் நாட்டு விழா கொண்டாடுவார்கள், பிறகுதான் மேம்பாலம் கட்டுவர். சொர்க்கத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா தந்தை செய்து விட்டார். இப்பொழுது ஏற்பாடாகி கொண்டிருக்கிறது குப்தமான முறையில். அயல் நாட்டில் கட்டப்பட்ட கட்டிடங்கள் தயாராக கிடைக்கின்றன. சொர்க்கத்தில் மிகுந்த விசால புத்தியுடையவர்களாக சத்தோ பிரதானமாக இருப்பர். அறிவியலின் புத்தி வேகமாக இருக்கும். கட்டிடங்களில் ரத்தினங்களும் பதிக்கப்படும். இன்றைய நாட்களில் போலியான பொருட்கள் எவ்வளவு வேகமாக உருவாக்குகின்றனர் என்பதை பாருங்கள். அது உண்மையானதை விட மிக அதிகமாக ஜொலிக்கின்றன. மேலும் இன்றைய நாட்களில் இயந்திரங்களின் மூலம் உடனேயே உருவாக்கி விடுகின்றனர். அங்கு கட்டிடம் கட்டுவதற்கு தாமதம் ஏற்படாது, சுத்தப்படுத்துவதற்கு கால தாமதம் ஏற்படும். தங்க துவாரகை சமுத்திரத்தில் வெளிப்படும் என்பதெல்லாம் கிடையாது. ஆக தந்தை கூறுகிறார், நன்றாக சாப்பிடுங்கள், குடியுங்கள், தந்தையை மட்டும் நினைவு செய்தால் போதும், விகர்மங்கள் விநாசமாகிவிடும். வேறு எந்த உபாயமும் கிடையாது. பல பிறவிகளாக இந்த கங்கை குளியெல்லாம் செய்து வந்தீர்கள், ஆனால் யாருமே முக்தி, ஜீவன் முக்தியை அடைந்தது கிடையாது. இங்கு பாவனம் ஆவதற்கான யுக்தியை தந்தை கூறுகிறார். நான் ஒருவன் தான் பதீத பாவனன் என்று கூறப்படுகிறது. என்னை நினைவு செய்து கொண்டே வந்தீர்களானால் நீங்கள் பாவனம் ஆகிவிடுவீர்கள் என்று வழியை காட்டுகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகின்றார், எடுத்தவுடனே இனிமையான குழந்தைகளை கண்களை மூடிக்கொண்டு அமருவதற்கு உங்களுக்கு இங்கு தடை செய்யப்பட்டுள்ளது. ஏனென்றால் நீங்கள் கண்களை மூடிக்கொண்டு அமர்ந்தால் கடையில் உள்ள அனைத்து பொருட்களையும் திருடன் திருடி கொண்டு சென்று விடுவான். மாயை என்ற திருடன் புத்தியில் எதனையும் தாரணை செய்ய விடாது. கண்களை மூடிக்கொண்டு யோகாவில் அமர்ந்தால் தூக்கம் வந்துவிடும். திருடு போவதே உங்களுக்கு தெரியாமல் போய்விடும். ஆகையால் கண்களை திறந்து கொண்டு அமருங்கள். காரியம் செய்தாலும் புத்தியினால் தந்தையை நினைவு செய்ய வேண்டும். இதில் ஹட்டயோகத்திற்கான விஷயமே எதுவுமே கிடையாது. ஓம் சாந்தி. குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை கூறுகிறார், இவரும் குழந்தை அல்லவா பிரம்மா பாபா, தேகதாரிகள் அனைவரும் குழந்தைகள். ஆக ஆன்மீக தந்தை ஆத்மாக்களுக்கு கூறுகிறார், இங்கு என் அருகில் அமரும் பொழுது நீங்கள் சரீர நினைவு விடுபட்டு ஆத்ம உணர்வில் அமருங்கள். அனைத்து காரியங்களையும் செய்தாலும் நடந்தாலும் எழுந்தாலும் அந்த உணர்வு தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்ய வேண்டும். இங்கு அமர்ந்து கொண்டு மயக்க நிலைக்கு சென்று விடுங்கள் என்று தந்தை கூறுவது கிடையாது. இவ்வாறு பலர் அமர்ந்திருக்கும் பொழுதே மறைந்து விடுகின்றனர். நீங்கள் விழிப்புணர்வுடன் அமர வேண்டும். மேலும் தூய்மையாகவும் ஆக வேண்டும். தூய்மையின்றி தாரணை ஏற்படாது. யாருக்கும் நன்மை செய்ய முடியாது, யாருக்கும் கூற முடியாது. தானே தூய்மையாக இருக்காமல் மற்றவர்களுக்கு கூறுவது என்பது பண்டிதராக ஆவதாகும். இல்லறத்தில் இருந்து கொண்டு விழிப்புணர்வுடன் இருங்கள் என்று தந்தை உங்களுக்கு கூறுகிறார். சூன்யத்தில் செல்வது என்பது ஒரு நிலையும் கிடையாது. தொழில் போன்றவைகளும் செய்ய வேண்டும். இல்லற காரியங்களையும் கவனிக்க வேண்டும். சூன்யத்தில் சென்றுவிடக்கூடாது. காரியங்கள் செய்து கொண்டே புத்தியினால் தந்தையை நினைவு செய்ய வேண்டும். அவசியம் காரியங்களை செய்ய வேண்டும். கண்களை திறந்து கொண்டுதான் செய்வீர்கள் அல்லவா? தொழில் போன்ற அனைத்தையும் செய்து கொண்டே இருங்கள். புத்தி யோகம் தந்தையிடம் இருக்க வேண்டும். இதில் எந்த தவறும் செய்யக்கூடாது. கடையில் அமர்ந்திருக்கும் பொழுது கண்களை மூடிக்கொண்டால் பிறகு யாராவது பொருட்களை எடுத்து சென்று விடுவார். மேலும் அது தெரியாமலேயே இருந்துவிடும். இது ஒரு ஸ்திதியே கிடையாது. நாம் தேகத்திலிருந்து விடுபட்டவர்களாக ஆகிவிடுகிறோம் என்பது ஹட்டயோகிகளின் விஷயமாகும். மாயாஜாலம் செய்பவர்கள் இவ்வாறு செய்கிறார்கள். தந்தை நல்ல முறையில் அமர்ந்து புரிய வைக்கிறார். இதில் கண்களை மூடிவிடக்கூடாது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 27/8/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, உணர்வுள்ள நிலையிலிருந்து தந்தையை நினைவு செய்ய வேண்டும். சூன்ய நிலையில் செல்வது அல்லது தூங்கி விடுவது என்பது யோகா அல்ல. கேள்வி: கண்களை மூடிக்கொண்டு அமருவதற்கு உங்களுக்கு ஏன் தடை செய்யப்பட்டுள்ளது? பதில்: ஒருவேளை நீங்கள் கண்களை மூடிக்கொண்டு அமர்ந்தால் கடையிலுள்ள அனைத்து பொருட்களையும் திருடன் திருடிக்கொண்டு சென்று விடுவான். மாயை என்ற திருடன் புத்தியில் எதையும் தாரணை செய்ய விடாது. கண்களை மூடிக்கொண்டு யோகாவில் அமர்ந்தால் தூக்கம் வந்துவிடும். திருடு போவது தெரியாமலேயே போய்விடும். ஆகையால் கண்களை திரண்டு கொண்டு அமருங்கள். காரியங்கள் செய்தாலும் புத்தியினால் தந்தையை நினைவு செய்ய வேண்டும். இதில் ஹட்டயோகத்திற்கான விஷயம் எதுவுமே கிடையாது. ஓம் சாந்தி. குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை கூறுகின்றார். இவரும் குழந்தை அல்லவா? தேகதாரிகள் அனைவரும் குழந்தைகள். ஆக ஆன்மீக தந்தை ஆத்மாக்களுக்கு கூறுகிறார். ஆத்மாதான் முக்கியமானது. இதனை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இங்கு எதிரில் அமர்கின்ற பொழுது சரீரத்திலிருந்து விடுபட்டு மறைந்து விட வேண்டும் என்பது கிடையாது. சரீரத்திலிருந்து விடுபட்டு ஆத்ம நிலையில் விழிப்புணர்வுடன் அமர வேண்டும்.
மேலும் இல்லறத்தில் இருந்து கொண்டே விழிப்புணர்வுடன் இருங்கள் என்று தந்தை உங்களுக்கு கூறுகிறார். சூன்யத்தில் செல்வது என்பது ஒரு நிலையும் கிடையாது. தொழில்கள் போன்றவற்றை செய்தாலும் கூட புத்தியில் அவருடைய நினைவு இருக்க வேண்டும். பக்தி மார்க்கத்தில் சாஸ்திரங்களை படிக்கக்கூடியவர்கள் தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று உங்களுக்கு கூறப்படுகிறது. அந்த சன்னியாசிகள் ஆத்மா என்று உணர்ந்து பிரம்மத்தை நினைவு செய்கிறார்கள். பிரம்மத்தை பரமாத்மா என்று நினைக்கிறார்கள். பிரம்ம ஞானிகளாக இருக்கிறார்கள். உண்மையிலேயே பிரம்மம் என்பது வசிக்கும் இடம். இதுதான் அஞ்ஞான இருள் என்று கூறப்படுகிறது. சிவபாபா தான் ராமர் என்று கூறப்படுகிறார். ராம் ராம் என்று கூறி ராமநாமத்தை தானம் செய்கின்றனர். சிவபாபா வந்திருக்கிறார். ராமர் எங்கிருக்கிறார்? இப்பொழுது சிவபாபாவாகிய உங்களுக்கு கூறுகிறார், என் ஒருவனை நினைவு செய்யுங்கள். எங்கிருந்து வந்தீர்களோ பிறகு அங்கேயே செல்ல வேண்டும். எதுவரை தந்தையை நினைவு செய்து தூய்மை ஆகவில்லையோ அதுவரை திரும்பிச் செல்ல முடியாது. உங்களிலும் மிக சிலர் மட்டுமே தந்தையை மிக நல்ல முறையில் நினைவு செய்கிறார்கள். வாயில் கூற வேண்டிய விஷயம் எதுவுமே கிடையாது. பக்தியில் ராம் ராம் என்று வாயில் கூறுகிறார்கள். யாராவது கூறவில்லை எனில் இவர் நாஸ்திகர் என்று கூறிவிடுகிறார்கள். எவ்வளவு சப்தத்துடன் பாடுகிறார்கள். யாராவது மேம்பாலம் கட்டுகின்றனர் எனில் முதலில் அடிக்கல் நாட்டு விழா கொண்டாடுவார்கள், பிறகு மேம்பாலம் கட்டுவர். சொர்க்கத்தின் அடிக்கல் விழா தந்தை செய்து விட்டார். இப்பொழுது ஏற்பாடாகி கொண்டிருக்கிறது. மேலும் இப்பொழுது மற்ற அனைத்து தர்மங்களும் உள்ளன. இந்து தர்மம் என்பது ஒன்றுமே கிடையாது. அந்த ஆதி சனாதன தேவி தர்மா கூட கிடையாது. பெயர், உருவம், ராஜ்யம் அனைத்தும் மாறிவிட்டன. முன்பு இரட்டை கிரீடம், பிறகு ஒற்றை கிரீடம் உடையவர்களாக இருப்பர். சோமநாத் கோயில் கூட கட்டி இருக்கின்றனர். எனில் எவ்வளவு செல்வம் இருந்திருக்கும். அனைத்தையும் விட மிகப்பெரிய கோயில் இது ஒன்றுதான். இதையும் கொள்ளையடித்து சென்று விட்டனர். ஆகவே இதெல்லாம் உங்களுக்கு கற்பித்து காட்டுகின்றார். தந்தையை நினைவு செய்வதற்கு ஏன் மறக்கிறீர்கள்? எந்த அளவிற்கு தந்தையை நினைவு செய்வீர்களோ, சேவை செய்வீர்களோ, அந்த அளவிற்கு உயர்ந்த பதவி அடைவீர்கள். வரதானம்: சிறந்த நினைவு மூலமாக சிறந்த ஸ்திதி மற்றும் சிறப்புவாய் மண்டலத்தை அமைத்து கொண்டு விடக்கூடிய அனைவரின் சகயோகி ஆவீர்களாக. ஸ்லோகன்: ஆடாத நிலை என்ற ஆசனத்தில் அமரும் பொழுது தான் ராஜ்ய சிம்மாசனம் கிடைக்கும். ஓம் சாந்தி.
கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்தே உதவி செய்தார் பாபா. ஞான கண்ணை திறந்து வைத்தால் தொடர்ந்தே நிழலாய் வருவார். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்தே உதவி செய்தார் பாபா. ஞான கண்ணை திறந்து வைத்தால் தொடர்ந்தே நிழலாய் வருவார். எந்தன் பாபா சிவபாபா, எந்தன் பாபா ஓ இனிய பாபா. உன்னை பார்த்த கண்களாலே உடலை பார்க்கவே மாட்டேனே. உன்னை நினைத்த நெஞ்சத்தினாலே யாரையும் நினைத்திட மாட்டேனே. உன்னை பார்த்த கண்களாலே உடலை பார்க்கவே மாட்டேனே. உன்னை நினைத்த நெஞ்சத்தினாலே யாரையும் நினைத்திட மாட்டேனே. மாயை இருட்டினில் மயங்கியிருந்தேன், ஒளியாய் நீயே வந்தாய் எந்தன் பாபா சிவபாபா, எந்தன் பாபா ஓ இனிய பாபா. ஒதுக்கும் இந்த உலகத்திலே உயர்ந்தவன் நீ என சொன்னாயே, என்னை நானே நம்பவில்லை, நம்பிக்கை என் மேல் வைத்தாயே. ஒதுக்கும் இந்த உலகத்திலே உயர்ந்தவன் நீ என சொன்னாயே, என்னை நானே நம்பவில்லை, நம்பிக்கை என் மேல் வைத்தாயே. உடலை விட்டு பிரிந்த போதும் உன்னை பிரிந்திட மாட்டேனே. எந்தன் பாபா ஓடி வா, சிவபாபா ஓ தேடி வா, எந்தன் பாபா சிவபாபா, எந்தன் பாபா ஓ இனிய பாபா, இனிய பாபா.